எனக்கு ஏதாச்சும் அடிக்கடி ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்கும். அதுவும் சூடாக அந்த மாதிரி டைமில் வீட்டில் இருக்க ஏதாவது பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்கிற மாதிரி ஏதாவது ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுவேன். ஸோ அந்த மாதிரி நான் ட்ரை பண்ண இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. ஸோ அதான் உங்களோடையும் ஷேர் பண்ணிடலான்ட்டு. ஸோ இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்து நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இது கூட 3 பங்கு அதிகமாக சுகர் ஆட் பண்ணிக்கணும். ரெண்டும் சேர்த்து நல்லா பொடிச்சதுக்கப்புறமா இது கூட தண்ணி ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எவ்வளோ நாளும் ஆட் பண்ணிக்கலாம். இனி ஒரு பேனில் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிட்டு முந்திரி போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இனி அதே கீழ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணி அதையும் லைட்டாக வறுத்துக்கிறேன். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, கரிஞ்சு போயிடக்கூடாது. இனி நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா அந்த பாசிப்பருப்பு, அதையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சட்டுன்னு கட்டி ஆகிடும். எகெயின் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த பாசிப்பருப்பு நல்லா வேகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணி இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சட்டியில் ஓட்டாமல் இந்த பக்குவத்துக்கு வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வறுத்து வச்ச முந்திரி பருப்பும் ஆட் பண்ணி சூடாக சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். கொஞ்சமாக போட்டிங்கனாலே நிறைய பேர் சாப்பிடலாம். ட்ரை பண்ணுங்க. பாய்.